சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. செங்கோட்டையனை தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வமும் அதிமுகவில் இணையப் போகிறாரா? அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவிற்குள் ஓபிஎஸ்ஸிற்கு இடம் கிடையாது என்று கூறிவிட்டார். பொதுக்குழுவிலும் ஓபிஎஸ்ஸிற்கு சாதகமாக முடிவுகள் எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பொதுக்குழுவும் ஓபிஎஸ்ஸிற்கு ஏமாற்றத்தை தான் தந்தது. ஆனால் இது ஓபிஎஸ்ஸிற்கான ஏமாற்றம் கிடையாது. அதிமுக வெற்றியடைவதிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தடுத்துவிட்டார் என்ற ஏமாற்றம்தான் தொண்டர்களுக்கிடையே ஏற்பட்டுள்ளது. ஓ பன்னீர்செல்வம் அவர்களது வீட்டிற்கே சென்று விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சியில் இணைப்பதற்கோ அல்லது கூட்டணி வைப்பதற்கான பேச்சுவார்த்தையோ தொடங்க திட்டமிட்டுள்ளார். செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவிலிருந்து தவெகவில் இணைந்ததற்கு பிறகுதான் அதிமுகவிற்கான அங்கீகாரம் தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில், குறிப்பாக அரசியல் பற்றியான தெளிவும் தெரிவும் ஏற்பட்டுள்ளது. தென் மாவட்டங்களை குறிவைத்து செங்கோட்டையன் அவர்கள் மூலமாக வட மாவட்டங்களில் வெற்றியடைந்து விடலாம், தென் மாவட்டங்களிலும் வெற்றியடைய வேண்டும் என்றால் மிக முக்கியமான அரசியல் அதிகாரங்கள் கொண்ட நபர்கள் தேவை. அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ் அவர்கள் மூலமாக தென் மாவட்டங்களை கைப்பற்றிவிடலாம் என்ற எண்ணமும் விஜய் அவர்களுக்கு இருக்கிறது. இதனால்தான் விஜய் அவர்கள் ஓ பன்னீர்செல்வம் அவர்களது வீட்டிற்கே சென்று சந்திக்க உள்ளதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பு நடந்தால் என்ன நடக்கும்? இரண்டு விஷயங்கள் ஏற்படலாம். ஒன்று, ஓபிஎஸ் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையலாம், அல்லது தனது ஆதரவாளர்கள், தன்னை நம்பி இருக்கக்கூடிய தொண்டர்களை கருத்தில் கொண்டு புதிய கட்சியை ஆரம்பித்து அதில் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி வைக்கலாம். தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி வைத்துவிட்டால் நிச்சயமாக நாம் உறுதியாக கூறலாம், தென் மாவட்டங்களில் மட்டுமல்ல, அதிமுக பெரும்பான்மையான தொகுதிகளில் அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமியால் தேர்வு செய்யப்பட்ட வேட்பாளர்கள் தோல்வியே அடைவார்கள். அதற்கு வேறு யாரும் காரணம் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் அதிமுக தோல்வி அடைவதற்காக ஒரே காரணமாக இருப்பார். தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் அவர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீக்கப்பட்டதை தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்களது வீட்டிற்கு சென்று விஜய் அவர்கள் ஆதரவுகளை கேட்க வேண்டும். அதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு சில நாட்களில் ஓபிஎஸ்ஸிற்கு வீட்டிற்கு சென்று பேச்சுவார்த்தையும் நடத்துவார். இந்த பேச்சுவார்த்தை வெற்றி அடைந்து விட்டால் நிச்சயமாக தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்கும் என்பதை நம்மால் தெள்ள தெளிவாக கூற முடியும். ஆனால் இதற்கு அதிமுகவின் உண்மையான தொண்டர்கள் சம்மதிப்பார்களா?